வணக்கம் நண்பர்களே, வத்தலக்குண்டிலேருந்து Vathilai Info Tech. இப்போ பாருங்கள், ஒரு அருமையான இடம் கிடச்சிருக்கு. மொத்தம் வந்து ஐம்பது ஏக்கர் இருக்குது. இது எந்த எந்த இடம்னு சொன்னால், மதுரை மாவட்டத்தில் தேனியிலேருந்து வருஷநாடு போகிற வழியில் ஒரு ஐம்பது ஏக்கர் இருக்குது. ஐம்பது ஏக்கர், ஒரு ஏக்கர் வந்து இருபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. முன்ன பின்ன இது பண்ண மாட்டாங்க, ஒரே ரேட்டுன்னு சொல்லியிருக்காங்க. இடம் ஒரு ஏக்கர் இருபது லட்ச ரூபா, மொத்தம் ஐம்பது ஏக்கர் இருக்குது. இது என்னென்னா பாருங்கள், பக்கத்தில் வந்து இது கம்ப்ளீட்டாகவே ஒரு இது எம் சாண்டு கல் இதுக்கெல்லாம் ஜல்லி கல் இதுக்கு உடைக்கிறதுக்கு ஏ ஒரு சரியான இடம். இந்த மேலாக மண் இருக்குது, ஆனால் அடியில் பார்த்தா பூராமேவும் பாறை தான், கம்ப்ளீட் பாறை தான். இந்த ஏரியா ஃபுல்லாகவே ஏற்கனவே ஒரு ஏழு எட்டுக்கு கல் குவாரி இங்கே இருக்குது. இன்றைக்கி நிலமையில என்னன்னு பார்த்தோம்னாக்கா பூரா பில்டிங் கான்ட்ராக்ட் இது கட்டணும்னு சொன்னோம்னாக்கா நமக்கு எம் சாண்டு, மணல், மணல் இப்போ யாரும் யூஸ் பண்ணுறதில்ல, எம் சாண்டு தான். ரெண்டாவது இதில் கல் ஜல்லி எல்லாமே இங்கேருந்து எடுத்துக்கலாம். அதனால் இது ரேட் வந்து கொஞ்சம் கூட சொல்கிறாங்க. அதாவது ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ரொம்ப கம்மியான ரேட் சொல்லுவாங்க. பத் பத்து லட்ச ரூபா, எட்டு லட்ச ரூபா இப்படி சொல்கிறாங்க. ஒரு ஏக்கர் ஒரு ஏக்கர் இருந்தால் ஒரு எட்டு ஒம்பது சொல்லுவாங்க. ரெண்டு ஏக்கர்னால் பத்து லட்ச ரூபா. ஏரியா கூட கூட ரேட்டு நமக்கு அதிகமாக சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இவங்க வந்து ஐம்பது ஏக்கர் இருக்கிறதுனால ரேட்டு இருபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. பாருங்கள், ஒரு இடம் வந்து பார்க்குறதுக்கு அருமையாக இருக்கும். நீங்கள் வந்து விவசாயம் இல்லை, இவங்க பக்கத்தில் இருக்கவங்களாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இப்போ ஒரு பத்து ஏக்கர் வாங்கியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இன்னொரு இடத்துல இதே இடத்துல பத்து ஏக்கர் இருக்குது, அது வந்து பதினஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது பூராமே இருபது ஏக்கர் ஒரு இடத்துல வந்து நம்ம கல்குவாரிக்கு கிடைக்கிறது பெரிய விஷயம். இந்த இடத்துல என்ன பண்ணுறாங்கன்னா, பாக்கி இடங்கள்லாம் இந்த கல்குவாரி வெட்டுறதுக்கு எம் சாண்டு இதுக்கெல்லாம் எடுக்கிறதுக்கு ஜல்லி உடைக்கிறதுக்கு ஆழமான கிணறு தோண்டிடுறாங்க. பள்ளம் தோண்டினமே அந்த பள்ளத்தில் வந்து தண்ணி வந்து நின்றது. அந்த தண்ணியை எடுத்து வெளியில் எரிஞ்சிட்டு தான் மறுபடியும் அந்த கல்லை எடுக்கணும். அதுக்காண்டி அந்த பாக்கி இடத்துல நமக்கு ஐம்பது ஏக்கர் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு பத்து ஏக்கரில் நம்ம அப்படியே தென்னங்கண்டு இதுக்கெல்லாம் போட்டு விட்டு இந்த தண்ணியை வெளியே எடுத்து தான் நம்ம அந்த கல் உடைக்கணும். அதனால் இந்த தண்ணியை அப்படியே இதில் யூஸ் பண்ணி விவசாயமும் ஆகிக்கிறோம், நம் கல் குவாரியும் ஓப்பன் பண்ணி அதை நல்லா கல் உடச்சி விற்பனை பண்ணுறதுக்கும் நல்ல ஒரு அருமையான இடம். பாருங்கள், வீடியோ பாருங்கள். இடம் பிடிச்சிருச்சுனாக்க கூட்டிகிட்டு போய் இடத்த காட்டுறேன். இன்றைக்கி நிலைமைக்கு பாருங்கள், எல்லா இடமே அப்போ வந்து மணல் யூஸ் பண்ணாங்க, இப்போ வந்து எம் சாண்டு தான். எம் சாண்டு பி சாண்டுன்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்குமே பூச்சுக்கு, கல் கட்டடம் கட்டுறதுக்கு, சென்ட்ரிங்க்கு எல்லாத்துக்குமே இந்த எம்சாண்டு தான் யூஸ் பண்ணுறாங்க. அதனால் இடம் வந்து இந்த பாருங்கள் மேலாக இருக்கும். மேலாக கொஞ்சம் மண், ரொம்ப ஆழம்லாம் தோண்டல, மேலாக தோண்டுமே பாறை வந்துடும். அதனால் இந்தமாரி யாராவது கல் குவாரி ஆரம்பிக்கணும் அப்படின்னு யாராவது பிளான் இருந்துச்சுனாக்கா இந்த இடம் சூப்பரான இடம். இங்கே வந்து பூராமே பட்டா இடம் தான். இந்த பட்டா இடத்துக்கு வந்து கவர்மெண்ட் உடனே பெர்மிஷன் கொடுத்துரும். பெர்மிஷன் வாங்குறதும் ஈஸி. நம்ம வாங்கிட்டு பக்கத்தில் எல்லா மதுரை மதுரை டிஸ்ட்ரிக்கு, திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்கு, தேனி ஃபுல்லாக கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு இங்கேருந்து நம்ம வேணுன்ற மண், செங்கல், ஜல்லி எல்லாம் அனுப்பிச்சிக்கலாம். பாருங்கள், இது வந்து பக்கத்து போகிற தோட்டத்துக்கு பாதை இதுக்கெல்லாம் இருக்குது. இடம் நீங்கள் நேரடியாக பார்த்தீங்களாக்கும், நீங்கள் அந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சிங்களாக்கும் கண்டிப்பாக இந்த இடம் உங்களுக்கு பிடிக்கும். ஆனால் விவசாயத்துக்கு ஆகாதுன்னு சொல்ல முடியாது. விவசாயம் வந்து நம்ம தென்னை மரம் வச்சு விட்டுறலாம். கல் நம்ம வெட்டி எடுக்கணும், அந்த தண்ணியை வெளியேற்றணும். அந்த தண்ணியை வெளியேற்றி வேஸ்ட் பண்ணுறதை விட இப்படி ஐம்பது ஏக்கர் இருக்குல்ல, நம்ம வாட்டுக்கு தென்னை மரத்தை போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தென்னை மரம் வேணாண்டா கட் பண்ணி எடுத்துகிட்டு பூரா யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். பாருங்கள், பூராமே பாறை மேலாக தெரியும். இப்போ அடியில் பாறை அதிகமாக இல்லாதனால தான் உங்களுக்கு இப்படி தெரியுது, சின்ன சின்ன புல்லு மாதிரி முளைச்சிருக்கு. ஆனால் தென்னை மரத்துக்கும் சூப்பரான இடம். நீங்கள் கல்குவாரிக்கு கல்லை தோண்டிட்டோம்னாவே நமக்கு அந்த கிடங்கு வெட்டுறோம் பாருங்கள், அதுலேயே தண்ணி வந்துடும். இதுமாரி இந்த ஏரியாவில் ஒரு பத்து கல்குவாரி இருக்குது. அதனால் எல்லாத்துக்குமே பெர்மிஷன் கொடுத்துருவாங்க ஈஸியாக. இப்போ பாருங்கள், இந்த மேலே இருக்க மண்ணை சுரண்டிட்டாலே நமக்கு பாறை தெரியும். இந்தா மேலாகத்தே இருக்குது பாறை. நம்ம தோண்டி அதுக்கப்புறமா இது பண்ணி கல் குவாரி ஆரம்பிக்கணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. கல் உடைக்கிறதுக்கு, கல் ஜல்லி ஆக்குறதுக்கு, எம்சாண்ட் பண்ணுறதுக்கு இதுக்கெல்லாம் நம்ம மெஷினை கொண்டு வந்து இங்கேயே வச்சுக்கலாம். விவசாயமும் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஆழமாக போயிடுச்சுனாக்கா தண்ணி ஊற ஆரம்பிச்சிடும். அந்த தண்ணியை வச்சு சூப்பராக யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், அந்த பாறையெல்லாம் மேலாகவே தெரியுது பாருங்கள். பாருங்கள், வீடியோ பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா காண்டாக்ட் பண்ணுங்கள், நான் கூட்டிகிட்டு போய் இடத்த காட்டுறேன். ரேட்டு வந்து குறையாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் நம்ம ஃபுல்லாக வாங்குறதுனால ஒரே செட்டில்மெண்ட்டு எப்படி பண்ணுறோமோ அதுக்கு தகுந்து குறைச்சி கொடுப்பாங்க. இல்லை எனக்கு வந்து ஒரு பத்து ஏக்கர் தான் வேணும் அப்படின்னு சொன்னால் பத்து ஏக்கர் இருக்குது, ரேட்டு கம்மியாக குறையும். அதிக இடம் இருந்துச்சுனாக்கா ரேட்டு கூட. பாருங்கள், இது பூராமே கமர்ஷியல்னால அக்ரிகல்ச்சர்னால் நமக்கு வந்து ரேட்டு குறைச்சி கூட கொடுப்பாங்க. இந்த இது வந்து அக்ரிகல்ச்சருக்கு ஆகாது, கமர்ஷியல் தான். இன்றைக்கி பூரா கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு இந்த மாதிரி இடம் சூப்பராக இருக்குது. இங்கேருந்து தான் கல் உடச்சி கொண்டு போகிறது, மண்ணை உடச்சி மண் எடுத்துக்கிறது. இங்கேயே மண் மேலாக தோண்டினாலே நமக்கு பாறை வந்துடும். அப்படி ஒரு அருமையான இடம். நீங்கள் வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்துச்சுனாக்கா சொல்லுங்கள், இடத்த போய் பார்க்கலாம்.
இடம் நீங்கள் வந்து அந்த மாதிரி பிஸ்னஸ் ஏதாவது பண்ணணும்னு உங்களுக்கு ஒரு ஐடியா இருந்துச்சுன்னா உண்மையிலே நல்ல இடங்க. அது மட்டும் இல்லாமல் விவசாயமும் நல்லா பண்ணிக்கலாம். பாறை வந்து மேலாக தெரியுது பாருங்கள், இந்த பாருங்கள் பாறை தெரியுது பாருங்கள். அங்கே காத்தாடியெல்லாம் தூரத்தில் இருக்குது பாருங்கள். காத்தாடிக்கெலாம் இப்போ வந்து கல் உடைக்கிறது அவ்வளோ தூரம்லாம் கல் போகாது, உள்ளேயே மெஷின்லேயே உடச்சி எடுத்துட்றாங்க. வெடி இதுக்கெல்லாம் வைக்கிறதில்ல. அது இப்போ மேலே வந்து ஒரு கவர் மாதிரி போட்டு உடச்சி உள்ளுக்குள்ளேயே அழகாக சூப்பராக உடச்சி எடுத்துட்றாங்க. பூரா டெக்னாலஜி வளர்ந்துருச்சு. அதனால் கல் உடச்சி எடுக்கிறது, ஜல்லி இதுக்கெல்லாம் ரொம்ப ஈஸியாகவே வேலை முடிஞ்சிடும். பாருங்கள், உங்களுக்கு இன்னும் அந்த பாறை மேலே இருக்கிறது தெரியட்டும்ன்றக்காண்டி தான் அந்த வீடியோ உங்களுக்கு பக்கத்தில் காட்டுறேன் பாருங்கள். கப்பா இது வந்து மணல், கல், ஜல்லி இதுக்கெல்லாம் அருமையான ஒரு இடம் பாருங்கள். மேலேயே நமக்கு மேலாகிய கல் தெரியும், நம்ம அதிகமாக தோண்டிட்டுலாம் போக வேண்டியதே இல்லை. சூப்பராக இருக்கும். நீங்கள் வீடியோ பார்த்துட்டு நேரடியாக வந்தீங்கன்னாக்கும் வீடியோவில் பார்க்குறத விட நீங்கள் நேரடியாக வந்தீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். அழகாக கண்டுபிடிச்சிடலாம். இடம் வந்து பார்க்குறதுக்கும் அழகாகவும் இருக்கும். இது ஒவ்வொரு தோட்டத்துக்கும் போகிறது பொது பாதை தான் இருக்குது. இது மாதிரி எல்லாம் ஒரு அஞ்சாறு இடத்துல கல்குவாரி போட்டிருக்காங்க. குறைஞ்சது இந்த ஏரியா ஃபுல்லாகவே கல்குவாரி தான். கல்குவாரி போட்டிருக்காங்கன்னா அந்த ரொம்ப ஏக்கர் வாங்கிடுறாங்கன்னு ஒரு பத்து ஏக்கர் இருபது ஏக்கர் வாங்கிட்டாங்களாக்கா அந்த இடத்துல வந்து தென்னை மரத்தை போட்டு விட்றாங்க. இந்த நம்ம கல் உடைக்கிற இடத்துல வந்து தண்ணி நமக்கு ஃபுல்லாக தண்ணி கிடைக்க ஆரம்பிச்சிருது. அந்த தண்ணியே இதில் அப்படியே ஓ தண்ணியை ஓட்டி வெளியே வேஸ்ட் பண்ணாமல் தென்னை மரத்தில் விட்டுறாங்க. அதனால் நமக்கு அக்ரிகல்ச்சரும் ஒரு இது வந்துடுது. ரெண்டாவது நம்ம கல் உடைச்சி எடுக்கிறது நமக்கு ப்ராஃபிட் வந்துடுது. டபுள் ப்ரோப்பஸாக வந்துருக்கு. அதனால் பாருங்கள், இருபது ஏக்கர், அதாவது ஒரு ஏக்கர் இருபது லட்ச ரூபாய்க்கெல்லாம் இப்போ இங்கிட்டு போகுதுன்னா பாருங்கள், அதுக்கு வந்து இந்த கல் தான் காரணம். ஒரு கமர்ஷியலாக வந்துடுது. இது ஒரு வியாபாரம் மாதிரி சூப்பராக போய்கிட்டு இருக்கு இன்றைக்கி நிலைமைக்கு. மொதல் வந்து மணல் மணல் இதுகெல்லாம் வந்து ஆற்றுல இருந்து அள்ளி அது போய்கிட்டு இருந்துச்சு. அதனால் இந்த அதெல்லாம் இப்போ கவர்மெண்ட் ஸ்டாப் பண்ணதுனால நமக்கு எம்சாண்டு பயங்கரமாக போய்கிட்டு இருக்கு. இப்போ சென்ட்ரிங் போடுறது கூட எம்சாண்டு தான் யூஸ் பண்ணுறாங்க. பாருங்கள், பூராமே மேலாக பாருங்கள். நம்ம இது வந்து கல்குவாரி ஆரம்பிக்கிறதுக்கு உண்மையிலேயே சூப்பர் இடம் பாருங்கள். அதுவும் இந்த கல்குவாரியில் நம்ம இருபது ஐம்பது ஏக்கர் இருக்குது. ஐம்பது ஏக்கர்லாம் வாங்கினோம்னாக்கா அவ்வளோதான், ரொம்ப நாளைக்கு அது வாட்டுக்கு கிடக்கும். நம்ம வாட்டுக்கு உடச்சிக்கிட்டே இருக்கலாம். உடச்சி தேனி மாவட்டம் வந்து ரொம்ப பில்டிங் இதுக்கெல்லாம் அதிகமாக முன்னேற, அதாவது முன்னேறிக்கிட்டு இருக்க இடங்கள் தேனி மாவட்டம், திண்டுக்கல், மதுரை. இங்கேருந்து மதுரை வரைக்கும் போகும். மதுரை, தேனி, திண்டுக்கல் இந்த பக்கத்தில் இருந்து எம்சாண்டு அழகாக கொண்டு போகிறாங்க, ஜல்லி கொண்டு போகிறாங்க, கல் கல் வேணுன்றவங்களுக்கு இதை உடச்சி கொண்டு போகிறாங்க. பாருங்கள், எல்லாம் இடம் வந்து அருமையான உடச்சி எடுக்கிறதுக்கு எல்லா மெஷினை கொண்டு வந்து வைக்கிறது, கொண்டு போகிறது வர்றதுக்கெல்லாம் நல்லா அருமையான ரோடு வசதியெல்லாம் இருக்குது.
இங்கேருந்து சும்மா ஒரு ஒரு கிலோமீட்டர் போனோம்னாக்கா நமக்கு பைப்பா மெயின் ரோடு வந்துடும். நான்கு வழிச்சாலை மாரி போட்டு வச்சுருக்காங்க. கவர்மெண்ட் ரோடு தான். அதுக்குள்ளே போய் ஜாயிண்ட் ஆகிட்டோம்னாக்கா வண்டி அருமையாக போகும். இடம் நீங்கள் நேரடியாக வந்து பார்த்தீங்களாக்கும் உங்களுக்கு பிடிக்கும். அதாவது கமர்ஷியலுக்கு யூஸ் பண்ணணும், நம்ம ஜல்லி இந்த மாதிரி எம்சாண்டு இதுக்கெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறவங்களுக்கு இது ஒரு அருமையான இடம். அது மொத்தமாக நமக்கு வந்து ஒரு ஐம்பது ஏக்கர் கிடைக்கிறதே கஷ்டம்தான். அவங்க ஐம்பது ஏக்கர் வச்சுக்கிறதுனால தான் ரேட்டு கூட சொல்கிறாங்க. இல்லைண்ணா எனக்கு பத்து ஏக்கர் வேணும்னா அது பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு இது பக்கத்துலேயே இருக்குது. பாருங்கள், இது கீழே இருக்கிற பக்கத்தில் இருக்க ஒரு கல்குவாரி, அது வந்து உடச்சிருக்காங்க. அதை காட்டுறேன் பாருங்கள். பல்லு கல் எங்கேருந்தே ஸ்டார்ட் ஆகிடுச்சுப்பாங்க. ஒரு அரை ஒரு அடி கூட இருக்காது. ஒரு அடிக்கு கீழே போனோமே சரியான கல். இந்த ஏரியாவில் பெர்மிஷன் வாங்குறது ரொம்ப ஈஸியாக பெர்மிஷன் கொடுத்துட்றாங்க. இது மாதிரி பத்து கல்குவாரி இந்த பக்கம் பத்து பதினஞ்சு இருக்குது. நான் சரியாகவே கவுண்ட் பண்ணலை. அவ்வளோ ஏரியா இருக்குது இந்த ஏரியாவில் பூராமல் இதே பிஸ்னஸ் தான் பண்ணுறாங்க எல்லோரும். பாருங்கள், இடம் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். கல் வந்து மேலாக இருக்கும். சில இடங்கள்லாம் நம்ம ரொம்ப அஞ்சு அடி பத்து அடி தோண்டிக்கிட்டு இருக்கணும். இது ஒரு அடி கூட தோண்ட தேவையில்லை. மேலாகையே கல் உங்களுக்கு தெரியிற அப்படி தான் நான் வீடியோ காட்டினேன். பாருங்கள், இது இது வந்து சுற்றுக்கு பென்சிங்கை போட்டு விட்டு, சுற்றுக்கு பென்சிங் யாரும் உள்ளேயும் போக முடியாது. உள்ள வேலையாளுகளும் அங்கே உள்ளே உட்காந்து கல் உடச்சி எடுத்துருவாங்க. பாருங்கள், இது ஒரு ஒரு ஏக்கர் கூட கிடையாது. ஒரு ஐம்பது சென்டில் உடச்சிருப்பாங்க கல். பாக்கியெல்லாம் சும்மா தான் போட்டு வச்சுருக்காங்க. அப்போ அதில் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, விவசாயம் பண்ணணுன்னு தென்னை மரத்தை போட்டு விட்டுறாங்க. இதை பாருங்கள். அதேமாரி இப்போ பக்கத்தில் இன்னொரு இடத்தையும் காட்டியிருக்கேன் பாருங்கள். இதுமாரி உங்களுக்கு கல்குவாரி ஆரம்பிக்கணும் அப்படின்னு ஒரு விருப்பம் இருந்துச்சுனாக்கா கான்டாக்ட் பண்ணுங்கள். இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுறேன். வணக்கம், வாழ்க வளமுடன்.